திகட சக்கர செம்முகம் ஐந்துள்ளான் தகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர விண்மணி யாவுரை விகட சக்கர மெய்வாதம் போட்டுவோம். காணொலி நேயர்களுக்கு வணக்கம். நமது சேனல்ல இன்று ஒரு பாடல் விளக்கம் பார்ப்போம். அந்த பாடலுக்கான ஜாதக ஒரு அமைப்பை பாருங்க. இந்த ஸ்கிரீன்ல தர்ற ஜாதகம் தான் அது. உங்களுக்கு இதுல பாருங்க, அந்த ஸ்கிரீன்ல தெரியல ஜாதகத்தின் அமைப்பு என்னன்னா, லக்னம் வந்து துலாம் லக்னமா வந்திருக்கு. அந்த பாருங்க, இதுதான் துலாம் லக்னம். பக்கத்துல ரெண்டாம் வீடு வந்து செவ்வாய் ஆட்சி பெற்ற நிலையில உக்காந்துருக்கான். லக்னத்துக்கு 4ல வந்து சனி பகவான் உட்காந்துருக்காரு. லக்னத்துக்கு 6ல ராகு, லக்னத்துக்கு 7ல சுக்கிரனும் குருவும். அடுத்தது பார்த்தீங்கன்னா எட்டாம் இடம் வித்தவுட்டா இருக்கும். ஒன்பதாம் இடத்துல சூரியனும் புதனும் உட்காந்துருப்பாங்க. இதுதான் சூரியன் புதன். லக்னத்துக்கு 11ல சந்திரன், 12ல கேது இல்லைங்களா? இப்படி ஒரு அமைப்பு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இவங்களுக்கு வந்து திருமண யோகத்தை பத்தி ஒரு பாடல் ஒன்று சொல்லியிருக்கு. இதுல வந்து முக்கியமா எடுத்துக்கொள்ளப்படுறது சுக்கிரனையும், சுக்கிரன் தான். ஏன்னா சுக்கிரன் தானே களத்திரக்காரகன். அதை மையமா வச்சுதான் அந்த பாடலே இருக்குதுங்க. இந்த பாடல் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த பாடல்ல அங்க பாருங்க, சுக்கிரன் கூட சேர்ந்து குரு உட்கார்ந்துருக்காரு இல்லைங்களா? அவர் வந்து 6ஆம் வீட்டு அதிபதி 3ஆம் வீட்டு அதிபதியா வராதுங்கிறது அப்புறம், அது அடுத்த பிரச்சனை. இப்ப அதெல்லாம் அங்க வந்து கேள்விக்கு அந்த அந்த வரிகளுக்கு சம்பந்தமே இல்லை. என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா அந்த பாடல்ல வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா பாருங்க, சுங்கனார் லோலோன் சுகமாக நின்றாராகில் அப்படின்றான். அதாவது என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஏழிடின் சுங்கனாறு இருந்தவர் சுபரேயாகில், ஏழிடன் சுங்கனாரோ இருந்தவர் சுபரேயாகில், அதாவது ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருந்த கூட இருக்கிற சுபரே இருந்தா தாழ்வுடன் இவரை பாபர் சற்றுமே பாராராயில். அதாவது இந்த சுக்கிரனை பாருங்க, ஏழாம் இடத்துல உள்ள சுக்கிரனை இது வந்து ஒரு மாதிரி ஒரு காரகோப நாஸ்தின்னு கூட சொல்லுவாங்க இத. இது வந்து வேற ஒரு பதிவு. அது இது இப்படி ஒரு அமைப்புல இருந்ததுன்னா, ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருந்து அந்த சுக்கிரனுக்கு பாபர்கள் சம்பந்தப்படாமல் அடுத்தது குரு சம்பந்தம் ஏற்பட்டிருந்தால், அதாவது ஏழிடம் சுங்கனாரோ இருந்தவர் சுபரேயாகில் தாழ்வுடன் இவரை பாபர் சற்றுமே பாராராயில் வாழ்வுடனே அந்து நின்று வருவது கலைத்திரம் என்று நீர்ப்புகழ் குடும்ப தேவி யாகியே நிற்பான் மாறி என்றான். அதாவது என்ன சொல்லப்பட்டிருக்கு பாருங்க அந்த பாடல்ல, ஏழிடம் சுங்கனாறு இருந்தவர் சுபரேயாகி, ஏழாம் இடத்துல சுங்கன் இருந்து சுக்கிரன் அது எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, ஒரு உதாரணத்துக்காக அந்த லக்னம் காமிச்சிருக்கேன். உங்களுக்கு எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, லான்னு போட்டிருக்கும் பார்த்தீங்களா, அதான் லக்னம் அமைப்பு. உங்களோட ஜாதகத்திலையும் அது இருக்கும். இந்த அமைப்புல ஏதாவது ஒரு ஜாதக அமைப்பு இருந்தால், இந்த இதுதான் வந்து லக்னம். இந்த லக்னத்துல இந்த லா வந்து எந்த வீட்டுல இருந்தாலும் சரி, இந்த வீட்டுல இருந்தாலும் இந்த வீட்டுல இருந்தாலும் அதுக்கு 7ஆம் இடத்துல நேர் ஆப்போசிட் அந்த இடத்துல வந்து சுக்கிரன் இருக்கணும். அதுதான் ஏழிடம் சுங்கனாறு இருந்தவர் சுபரே ஆகிய கூட வந்து சுக்கிரன் கூட சுபர் தான் இருக்கணும். இதுல பாருங்க, எந்த ஒரு பாவ கிரகமும் சம்பந்தப்பட்டிருக்காது. சுக்கிரன் அந்த வீட்டை யாரும் பார்க்க மாட்டாங்க. ராகு கேது பார்க்காது, சனி பார்வை இருக்காது, சூரியன் பார்வை இருக்காது, செவ்வாய் பார்வையும் இருக்காது. அப்ப வந்து அதுல வந்து எந்த ஒரு கிரகமும் சம்பந்தப்படலை, பாவ கிரகம் சம்பந்தப்படலை. கூட சுபகிரகமான குரு தான் இருக்கிறார். பாருங்க, குரு தான் இருக்கிறாரு. அப்படி பார்க்கும் பொழுது இந்த குரு வந்து பார்த்தாலும் சரி, வேற எங்கேயாவது இப்ப இங்க உட்காந்துருக்காருன்னு சொந்த வீட்டுல உட்காந்துருக்காருன்னு வச்சுங்க, தனுசுல 3ஆம் இடம், லக்னத்துக்கு 3ஆம் இடம் வந்து பார்த்தாருன்னா 5ஆம் பார்வையா பார்ப்பாரு இல்லைங்களா? அதே வந்து இங்க உட்காந்துருந்த சூரியனோட வீட்டை உட்காந்துருந்த சந்திரன் கூட சேர்ந்து உட்காந்தாருன்னு வச்சுங்க, 7 8 9ஆம் பார்வையா பார்ப்பாரு. இப்படி ஒரு அமைப்பெல்லாம் ஏற்படும். இப்படி ஒரு அமைப்புல இருந்தா ஏழிடன் சுங்கனாரே இருந்தவர் சுபரேதாகி தாழ்வுடன் இவரை பாபர் சற்றுமே பாராராயில் வாழ்வுடன் யார்ந்து நின்று வருவது கலைத்திரம் என்று நீர்ப்புகழ் குடும்ப தேவி யாகியே நிற்பான் மாதே. அனைத்து புகழோடையும் உனக்கு வந்து ஒரு ஆணாக இருக்கட்டும் ஒரு பெண்ணாக இருக்கட்டும் அவங்களுக்கு வந்து திருமணம் நடந்துரும் அப்படின்னு சொல்ல வரான். அதாவது பெரும்பாலும் கலத்திர ஸ்தானம் தான் அங்க வலிமை பெறணும். அப்படி பார்க்கும்போது அந்த கலத்திர காரகன் ஆணாக இருக்கும் பட்சத்துல கலத்திர காரகனா வர்றது வந்து சுக்கிரன். கலத்திர அந்த இது அமைப்புக்கு பெண்ணாக இருக்க பட்சத்துல செவ்வாய் வருவாரு. இது வந்து ஒரு அமைப்பு தான், அமைப்புல வந்து இது வந்து ஏற்படுத்தும். இப்படி ஒரு பாடல் இதுல வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஏழிடம் சுங்கனாரே இருந்தவர் சுபரேயாயில் தாழ்வுடன் இவரை பாபர் சற்றுமே பாராராயில் வாழ்வுடன் என்று நின்று வருவது கலத்திரமென்று நீர்ப்புகழ் குடும்ப தேவியாகி நிற்பான் மாதே. இந்த பாடலுக்கான விளக்கம் இதுதான். இப்படி ஒரு ஜாதக அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு மிகவும் வந்து இளம் வயதிலேயே திருமணம் நடந்துடும். திருமணத்துக்கு உண்டான அனைத்து அம்சமும் சரியாக இருக்கும் என்பது ஐயம் இல்லை. நமது நேயர்கள் நோயற்ற வாழும் குறைவற்ற செல்வம் பெற்று நீடூடி வாழ்க என வாழ்த்தி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.